Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆமீன். கர்த்தரை விசுவாசிக்கிறவங்க வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்களும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க அவரை விசுவாசிக்கிறீங்கல்ல, இயேசு கிறிஸ்து எனக்கு எல்லாமே செய்வாரு, அவர் தான் என் இரட்சகர், அவர் தான் என் ஆண்டவர், என்னுடைய தகப்பன், என்னோட கூட இருக்கிறாருன்னு விசுவாசிக்கிறீங்கல்ல அப்படின்னா நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. எதை நினைச்சும் பயப்படாதீங்க. விசுவாசத்துல உறுதியா இருங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்துல வெட்கப்பட்டு போயிடுவணும்னு பயப்படுறீங்கல்ல, அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை நிச்சயமா செய்வாரு. உங்களை சுற்றிலும் நடக்கிற சூழ்நிலையை பார்த்து எதையும் நினைச்சு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. உங்க நம்பிக்கையெல்லாம் கெடுக்கிற மாதிரி தான் பிசாசு வேலை செய்வான், பிரச்சனையும் கொண்டு வருவான். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கர்த்தரையே நோக்கி பாருங்க. விசுவாசத்துல பலப்படுங்க, விசுவாசத்துல உறுதியாகவும் இருங்க. மத்தவங்க என்ன வேணா சொல்லட்டுமே, இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஏன் டாக்டர்ஸ் கூட கைவிட்டுருக்கலாம், இனி அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களால முடியாத போதும் அந்த காரியத்துல கர்த்தரால ஒரு பெரிய அற்புதத்தை நிச்சயமா செய்ய முடியும். நிறைய பேர் அந்த மாதிரி கர்த்தரால நன்மை பெற்றவங்க இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கையிலையும் கூட நீங்க எதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிச்சயமா செய்வாரு. சூழ்நிலை எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், கர்த்தர் மேல மட்டும் நம்பிக்கையா இருங்க, விசுவாசமா இருங்க. உங்க விசுவாசம் தான் உங்களை ரட்சிக்கும். அவர் உங்களை வெட்கப்பட விடவே மாட்டாரு. விசுவாசிங்க, விசுவாசத்துல பலப்படுங்க. அப்படியே இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. நீங்க வெட்கப்பட்டு போக அவர் விட மாட்டார். நிச்சயமா ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமீன். God bless you.